கவேரஸ்ய கன்யா தடே சோழதேசே விமானே சுவர்ணாபிலிப்தே கயாதே சுபக்தானுகம்பா சுதாவர்ஷிநீலாபிராமோருமேகம் பஜே வெங்கடேசம். கலௌ வெங்கடநாயகா என்றபடி கலியுகத்தின் தெய்வமாய் காவிரி கரையில் குணசீல மகரிஷிக்கு காட்சியளித்த எம்பெருமான் ஸ்ரீ வைகானச பகவத் சாஸ்திர முறைப்படி குணசீல மகரிஷியால் ஆராதனம் செய்யப்பட்டு எம்பே எங்கே எம்பெருமான் எழுந்தருளி சேவை சாதிக்கின்றார். ஞானவர்ம அரசனான சோழ அரசனுடைய காலத்திலே தன்னை புற்றிலிருந்து விடுத்து கொண்ட எம்பெருமான் தனக்கு இங்கே ஒரு ஆலயத்தை நிர்மாணம் செய்ய ஆக்ஞாபித்தார். ஞானவர்மரசனோ மிக சிறந்த கலையம்சத்துடன் கூடியதான ஒரு மிக பிரம்மாண்ட ஆலயத்தை நிர்மாணம் செய்ய எண்ணினான். ஆனால் எம்பெருமானோ கலியுகத்தில் ஐயாயிரம் வருடங்களுக்கு பின்பு எனது பக்தர்கள் பிரகாரம் மண்டபங்களுடன் கூடிய அந்த சந்நிதியை ஆலயத்தை நிர்மாணம் செய்யப் போகிறார்கள். அவர்களுக்கு அந்த மாதிரி ஈடுபடு என்னுடைய ஆலயத்தில் கைங்கரியத்தில் ஈடுபட்டு செய்யக்கூடிய அந்த கைங்கரிய பக்தர்களுக்கு புத்திர பௌத்திராதிகளுடன் சக்கரவர்த்திக்கு இணையான அவருடைய வாழ்க்கையை நான் அருளப் போகின்றேன் என்று எம்பெருமான் திருவாய் மலர்ந்தருளினார். அதன்படி ஞானவர்மரசனும் இங்கே எம்பெருமானுக்கு ஆலயத்தை நிர்மாணம் செய்து ஸ்ரீ வைகானச பகவத் சாஸ்திர முறைப்படி ஆராதனம் செய்து வைத்தான். ஞானவர்மரசனுடைய காலத்திலே பல பக்தர்கள் இங்கே நாற்பத்தெட்டு நாட்கள் விரதமிருந்து தங்களுடைய நோய்களையெல்லாம் தீர்த்து தீர்ந்து நல்ல நிலையிலே எம்பெருமான் எம்பெருமான் அவர்களுக்கு நல்ல வாழ்வினை அருள் புரிகின்றார் என்பதை நாம் பவிஷ்யோத்தர புராணத்திலே தெரிந்து கொள்கின்றோம். அவ்விதமே இன்றளவும் நாற்பத்தெட்டு நாட்கள் விரத முறைகளிலிருந்து எம்பெருமானை வழிபட்டு தாங்கள் வேண்டிய வரங்களையெல்லாம் எம்பெரு பக்தர்கள் இங்கே பெற்றுச் செல்கிறார்கள். எம்பெருமானுடைய இந்த திருப்பணி வைபவமானது இந்த ஆலய பரம்பரை ட்ரஸ்டிகள் குழுவானது ஒவ்வொரு காலகட்டத்திலும் மிகவும் சிறப்பாக செய்து கொண்டு வருகிறார்கள். ஒவ்வொரு முறையும் எம்பெருமானுடன் உத்தரவு பெற்று அந்த திருப்பணிகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு எம்பெருமானுடைய கர்ப்ப கிரகம், அர்த்த மண்டபம், மகாமண்டபம் ஆகியன முழுவதும் கருங்கலினால் சாஸ்திர முறைப்படியும் ஆகம விதிப்படியும் மிகவும் உன்னதமாக நிர்மாணம் செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சம்பிரோக்ஷணம் மகா சம்பிரோக்ஷணமானது நடைபெற்றது. அதன் பின்பு தற்பொழுது ஆலயத்தின் முன்பகுதிகளான கருட மண்டபம், பிரகார மண்டபம், பிரகாரத்வாரம், மகத்வாரம், திருமதில் சுவர் போன்ற திருப்பணிகள் கருங்கல் திருப்பணிகளாக மேற்கொள்ள எம்பெருமானார் உத்தரவு பெற்று தற்பொழுது சுமார் இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் அளவிலே உபயதாரர்களால் இந்த திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்ட இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையுடைய அற அனுமதியுடன் இந்த திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு உபயதாரர்களால் இந்த திருப்பணிகள் மேற்கொண்டு நடைபெற்று வருகின்றன. மேலும் எம்பெருமானுடைய ஆக்ஞையின் பிரகாரம் சப்த பிரகாரத்துடன் இந்த குடி இந்த திருக்கோயில் விரிவடைய செய்வதற்கான பெருந்திட்ட வரைவானது பரம்பரை ரிஷிகள் குழுவால் தயாரிக்கப்பட்டு அதுவும் செயல்படுத்த முயற்சிகள் மேற்கொண்டுள்ளோம். ஆகவே குணசீல பெருமான் தன்னுடைய ஆலய திருப்பணிகளை தன்னுடைய பக்தர்களுக்காக இந்த காலகட்டத்திலே செய்ய வேண்டும் என்று அவன் அந்த வாய்ப்பை நமக்கு அருள் புரிகின்றான். மனமுவந்து அவன் அருளிய இந்த கைங்கரிய பாக்கியத்தை நாம் ஒவ்வொருவரும் பெற வேண்டும். என்னுடைய ஆலயத்திற்கு ஒரு செங்கல் கொண்டு வந்து கொடுத்தாலும் போதும், ஏழு ஏழு துன்பங்களுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் அருள் அருள் புரிகின்றேன் என்று எம்பெருமான் அருள் புரிகின்றான். ஆகவே இந்த கைங்கரியத்தில் ஈடுபடுவது என்று மிகவும் விசேஷமானது. அப்பேற்பட்ட வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொண்டு பக்தர்களும் குலதெய்வமாக கொண்டாடக்கூடிய குணசீல பெருமானுடைய பக்தர்களும் தனவாந்திரர்களும் ஆன்மீக அன்பர்களும் இந்த திருப்பணி கைங்கரியத்துக்கு மகத்வாரம், பிரகாரத்வாரம், பிரகார மண்டபம் என்ற அற்புதமான இந்த கருங்கல் திருப்பணிகளுக்கும் மற்றும் சப்த பிரகாரத்தினுடைய கூடிய அந்த திருப்பணிகளுக்கும் ஏராளமான பொருளுதவியினை வாரி வழங்கி குணசீல பெருமான் அலமேலுமங்கா தாயார் அவர்களுடைய பரிபூர்ண ஆசியை பெற வேண்டும் என்று பரம்பரை ரிஷிகள் குழுவில் சார்பில் உங்களை எல்லாம் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். ஓம் நமோ வெங்கடேசாய.